இதுதான் நெல் அறுவடையோட கடைசி ஸ்டேஜ். இந்த நெல்லை டிராக்டரில் கொட்டுறதுக்கு முன்னாடி அறுவடை மிஷின்லேயே ஒரு டேங்க் இருக்குது. அதுலேயே இந்த நெல் ஸ்டோர் ஆகிக்கும். இந்த மிஷினில் உள்ள டேங்க் கெப்பாசிட்டி 600லேருந்து 650 கிலோ வரைக்கும் நெல்லை பிடிக்கும். மிஷினோட கெப்பாசிட்டி ஃபுல்லான உடனே மிஷினில் உள்ள நெல்லை ஒரு டிராக்டருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். இந்த கருத இருக்கிற மிஷின் எப்படி நெல் தனியாக வைக்கல் தனியாக பிரித்து கொடுக்குதுங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த மிஷினோட முன்பகுதியில் ஒன்று சுற்றிக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் ரீல். அந்த ரீலுக்கு கீழே நிறையா பிளேட்ஸ் இருக்கும். இந்த பிளேட்ஸ் கருதை வெட்டி ரீல் வழியாக மிஷினுக்குள்ளே உள்ள த்ரெஷிங் யூனிட்டுக்கு அனுப்பிச்சிரும். உள்ளே போன கதிர் ஃபஸ்ட்டு த்ரெஷிங் யூனிட்டில் உள்ள ட்ரம்மு மேலே விழுகும். அந்த ட்ரம்மில் கதிரை அடித்து அடித்து நெல் தனியாக உதிர்ந்துரும். இந்த உதிர்ந்த நெல்லும் வைக்கலும் சேர்ந்து ஒரு சல்லடையில் போய் விழுகும், சீவிங் செக்ஷன். இங்கே தான் வைக்கல் தனியாக நெல் தனியாக பிரியுது. வைக்கல்லாம் இந்த மிஷினே வெளியில் தள்ளிரும், நெல்லை அடுத்த செக்ஷனுக்கு அனுப்பிடும். மிஷின்குள்ளே உள்ள நெல்லை நல்ல நெல் தனியாக சண்டு தனியாக பிரிக்கணும். சண்டுனா தோல் மட்டும்தான் இருக்கும், உமி மட்டும்தான் இருக்கும், உள்ள அரிசி இருக்காது. அதுக்கு நமக்கு ஹை ஸ்பீடில் காற்று தேவைப்படும். அதுக்கு பேர் தான் ஏர் செக்ஷன். ஃபோர்ஸாக அடிக்கிற காற்றுல நல்ல நெல் தனியாகவும் சண்டு தனியாகவும் பிரிஞ்சிரும். நல்ல நெல் டேங்க்கில் போய் ஸ்டோர் ஆகிக்கும். இந்த பதறு சண்டு எல்லாம் மிஷின் வெளியில் தள்ளிரும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிற பழமொழியோட நேரடி அர்த்தம் இதுதான். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம பேஜையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.